அருந்தமிழ் புலவர் தமிழ் சேரனார் அவருடைய மகன் நம்முடைய ஐயா பெருந்தமிழர் நம்முடைய ஐயா தமிழ் திரு கிருஷ்ணகுமார் அவர்களை தஞ்சைக்கு வேட்பாளராக தஞ்சை மண்ணிலே நிறுத்துகிறார். அடுத்ததாக ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதியிலே என் அன்பு இளவல் திருமுருகன் அவர்களை திரையில்தான் நடிப்பான், வாழ்க்கையில் மக்களுக்கு சேவை செய்ய ஒவ்வொரு நொடியும் துடிப்பான். என் அன்பு இளவலை ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளராக களத்திலே நிறுத்துகிறேன். அடுத்ததாக பட்டுக்கோட்டையில் மதிப்பிற்குரிய தம்பி கண்ணன் அவர்களை வெற்றி வேட்பாளராக அறிவிப்பதில் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். சிங்கப்பூர்ல இருந்து வந்திருக்காப்ல தேர்தலில் போட்டியிடுறதுக்கு. அடுத்ததாக கும்பகோணத்திலே என் ஆறுயிர் இளவல் வழக்குரைஞர் ஆனந்த் அவர்களை கும்பகோணம் சட்டமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளராக அறிவிப்பதில் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். அடுத்ததாக பேராவூரணியில் என் ஆறுயிர் இளவல் அன்பு தம்பி ராஜாராம் அவர்களை வெற்றி வேட்பாளராக அறிவிப்பதில் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன்.